மனிதன் கொண்டாட வேண்டியது விழாக்களையும் பண்டிகைகளையும் மட்டுமல்ல, புத்தகங்களையும் தான். அவ்வகையில் அடுத்து வாழ்த்துரை வழங்க வருபவர் காலத்தோடு கவிதைகளையும் நெசவு செய்யும் கவிஞர் அம்சப்பிரியா அவர்கள்.
விஜயா வாசகர் வட்ட விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவருக்கும் உலக புத்தக தின நல்வாழ்த்துக்கள். கேக்குதுங்களா? வசையா? விஜயா பதிப்பகத்தையும் என்னையும் ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்வது இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். இரண்டு பெரும் பேச்சாளர்கள் பேசி முடித்தபின் வர்ணனையாளர் கூறியது போல அரங்கை குளிரூட்டிவிட்டு அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் பேசியதற்கு பிறகும் வாழ்த்துரை வழங்குவதற்கான செய்திகள் ஏதாவது இருக்கிறதா என்றால் எனக்கும் சில செய்திகள் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு உங்களோடு உரையாடுகிறேன். vijaya pathippagam ஐயா வரவேற்புரையில் கூறியது போல நான் மாணவ பருவ காலத்திலிருந்து எங்களை ஆற்றுப்படுத்தியதும் ஆறுதல் படுத்தியதும் புத்தகங்கள். அந்த புத்தகங்களை அறிமுகப்படுத்தியது vijaya pathippagam என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையும் அனைவருமே ஆற்றுப்படுத்துகிற இடமாக விஜயா பதிப்பகத்தை அனைவரும் பார்க்கின்றார்கள். அந்த வகையில் vijaya pathippagam Velayutham ஐயாவுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் ஏறக்குறைய ஒரே பாதையில் பயணிக்கக்கூடிய சில நிகழ்வுகள் இருந்தது. அதனால்தான் அவரோடு மன அளவிலும் மிக நெருக்கமாக நான் உணர்ந்தேன். அந்த வகையில் விஜயா பதிப்பகத்தோடும் நீண்ட காலத்திற்கு அந்த தொடர்பு இருக்க வேண்டும் என்றும் நான் அதை பெருமையாக நினைக்கின்றேன். உங்களுடைய கரவொலியோடு இந்த விருதையும் அவர் இந்த வழங்கி கொண்டிருக்கிற அந்த விருதுகளுக்கு இன்னொரு முறை அவரை பாராட்டும் விதமாக ஒரு முறை உரத்த கைதட்டுங்கள். இந்த விழா மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் வழிகாட்டி மு வேலாயுதம் ஐயா அவர்களுக்கும், தலைமையேற்று விருதுகள் வழங்கும் எங்கள் தங்கம் கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களுக்கும், இளைஞர்களின் வழிகாட்டி நமது நம்பிக்கை நாயகர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களுக்கும், இன்று விருதுகள் பெறும் திரு சங்கரநாராயணன் அவர்களுக்கும், டாக்டர் மயிலன்ஜி சின்னப்பன் அவர்களுக்கும், கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்களுக்கும், பாண்டியன் அவர்களுக்கும், ஜே கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுக்கும், திரு எம் கோபி அவர்களுக்கும், குமரேசன் அவர்களுக்கும், தங்க முனியாண்டி அவர்களுக்கும், என்னோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற புன்னகை சே ரமேஷ்குமார் அவர்களுக்கும், பதிப்பாளர் உதயகரன் அவர்களுக்கும், மற்றும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் சார்பிலே வருகை தந்திருக்கின்ற எங்கள் இனிய நண்பர்கள் பூபாலன், சுடர்விழி, புன்னகைப்பூ ஜெயக்குமார் உள்ளிட்ட அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் பிரியா அவர்களுக்கும் என் இனிய வாழ்த்துக்கள். இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜெயகாந்தன் விருது பெறும் எஸ் சங்கரநாராயணன் அவர்களை பற்றி சில வரிகள். பல ஆண்டுகளுக்கு முன்பே சங்கரநாராயணன் அவர்களை ஒரு நிகழ்வில் சந்தித்தேன். அப்பொழுது எங்களுக்கு சென்னை புதிது, எனக்கும் நண்பருக்கும். நான் குங்குமம் சிறுகதை போட்டியில் பரிசு பெறுவதற்காக சென்னை சென்றிருந்தேன். அந்த அரங்கத்திற்குள் செல்கின்ற போதே ஒரு உயரமான மனிதர் சங்கரநாராயணன் அவர்கள் அழைத்தார். வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்தார். எங்கே வந்தீர்கள், இந்த விழாவிற்காக என்றார். ஆம், நாங்கள் பரிசு பெறுவதற்காக வந்திருக்கிறோம் என்றோம்.
எழுத்தாளர்கள் என்றால் மிக திகைப்பாகவும் விலகி நின்றுதான் நம்மளை எல்லாம் பார்ப்பார்கள் என்கிற அந்த கோணத்திலும் நான் இருந்த நாங்கள் அன்று ஒரு எழுத்தாளரை மிக நெருக்கமாக சந்தித்ததும் பலகாலம் ஆச்சரியமாக பார்த்ததும் ஒரு காலகட்டம் இருந்தது. அப்படி எஸ் சங்கரநாராயணன் அவர்களை என்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் பார்த்த அதே அளவு இன்று அறையில் சந்தித்த போதும் வாருங்கள் அம்சப்பிரியா என்று அதே அன்போடும் அதே எளிமையோடும் அழைத்தார் என்றால் அவர் கடந்து வந்திருக்கிற இருநூறு நூட்களுக்கு மேலாக எழுதியும் கூட அவருடைய எளிமைதான் எங்களை கவர்கிறது. அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துகளும் பாராட்டுகளும். அவருடைய கதைகளில் இருவரும் பேசி முடித்திருக்கிறார்கள். ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. இருவர் இரண்டு பேர் பேசி முடித்த பின் மூன்றாவதாக பேச இருப்பவருக்கு செய்தி இருக்குமா இருக்காதா என்று பார்த்தால் ஏறக்குறைய அவர்கள் அதை முடித்து கட்டி இருப்பார்கள். ஆனாலும் கூட சில செய்திகள் விட்டு வைத்திருந்தார்கள். பல கதைகள் என்னை ஈர்த்தது. vijaya pathippagam Velayutham ஐயா அவர்கள் தொடர்ந்து புத்தகங்களை அனுப்பி கொண்டே இருந்தார். அந்த புத்தகங்களை வாசித்துக் கொண்டே இருந்தேன். இறுதியாக ஒரு தலைப்பிட்டு அந்த விருதுகளுக்காக அறிவித்திருந்தார்கள். பிறகு மறுபடியும் அந்த தொகுப்பை நான் வாசிக்க ஆரம்பித்திருந்தேன். எல்லா கதைகளும் மனசுக்குள் அப்படியே போராட்டமாக இருந்தது. இந்த கதையை படித்தால் அந்த கதை உள்ளே வருகிறது, அந்த கதையை படித்தால் இந்த கதாபாத்திரம் உள்ளே வருகிறது. எல்லாம் மூடி வைத்துவிட்டு ஒரு சிறந்த நூல் எப்படி இருக்கும் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன் என்றால் அது கவிதையாக இருந்தாலும் சிறுகதையாக இருந்தாலும் எது கடைசியாக நினைவில் நிற்கிறதோ அந்த கதை எப்பொழுதும் அது மனசுக்குள் இருந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் மறுபடியும் அதை வந்து ஒரு குறிப்பெடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படி என் மனதில் பதிந்த சில கதைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் குறைவான நேரத்தில். ஒரு கதையில நடக்கிற நிகழ்வுகள் வந்து இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு சில கேள்விகள் வரும். அப்படி ஒரு கதை வந்து அதிர்ஷ்டம் கதையை படிக்கும்போது ஒரு எழுத்தாளர் வந்து இந்த கதையை ஏதாவது ஒரு வகையில கஷ்டப்படுகிற கதாபாத்திரத்துக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நகர்த்திக்கிட்டே வர்றாரு. அப்போ ஒரு லாட்ரி சீட் அடிக்குதுன்னு சொல்லும் போது இந்த கதாபாத்திரம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, எப்படியாவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடத்துக்கு நகர்த்திடுவோமோ அப்படின்னு நினைக்கிறாரோ, த தமிழ் திரைப்படத்தினுடைய பாங்கோட வருகிறதோ என்று நினைக்கிற போது மரபன்மைந்தன் முத்தையா அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த முடிவு இருக்கிறது பாருங்க. அந்த முடிவு சொல்கிற போது இந்த வாழ்க்கையில் சபிக்கப்பட்டவர்கள் எப்பொழுதுமே சபிக்கப்பட்டவர்களாகத்தான் இந்த வாழ்க்கையை நடத்துகிறார்கள் என்கிற அந்த கதையினோட மூலமாக அந்த செய்தியை அவர் அவ்வளவு தெள்ள தெளிவாக குறிப்பிடுகிறார். இன்னும் சில கதைகள், அவர் குறிப்பிட்ட கதைகளை விட இன்னும் சில கதைகள் என்னை மிகவும் கவர்ந்த கதைகள் ஒன்று. நான் அதிகமாக பேருந்து பயணத்தை தான் விரும்புகிறவன். அந்த பேருந்திலே போகிற பொழுது சில பாடல்கள் ஒலிக்கின்ற பொழுது சில பெண்களுடைய முகம் அப்படியே சிலது மாறும். குறிப்பாக ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடிய முகங்கள் அப்படியே கொஞ்சமா மாறும். அது ஒரு மலர்ச்சியாக, அது ஒரு வருத்தமாக, அது ஒரு துயரமாக அது மாறிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அந்த பாட்டோடு சேர்ந்து அவங்களும் பயணமாக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியான ஒரு கதையில பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவுடைய காதல் நினைவுகள். மகள் வந்து வீட்டுக்கு வருவதற்கு தாமதமாகுது, வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, கொஞ்சம் தாமதமாயிருது. எப்போ வருவாங்க வருவாங்கன்னு அம்மா எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்படி எதிர்பார்த்துட்டே இருக்கிறப்ப ஒரு முறை ரெண்டு முறை தனியாகவே வந்துடுறாங்க, பாதுகாப்பா வந்துட்டாங்கன்னு மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னா, அவர் ஒரு ஆண் வந்து ஒரு இளைஞர் வந்து மகளை வண்டியில விட்டுட்டு போறதை பாக்குற அப்படி அம்மா வந்து எதையுமே கேட்கறது இல்லை. ஏன்னா நம்முடைய வளர்ப்பு சரியா தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களாக சொல்லட்டும் அப்படிங்கிறதுனாலையும் வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நேரடியாக காதல் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் அந்த அம்மா வந்து அதை பொறுமையாவே பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த கதைக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய காதல் காலத்துக்குள்ள அந்த அம்மா பயணமாக ஆரம்பிச்சிடுறாங்க. நாமும் ஒரு காலத்துல இப்படிதானே இருந்தோம், இதை கடந்து தானே நம்ம வந்தோம், அது மாதிரி நம்முடைய மகளும் பத்திரமா இந்த இடத்துல இருந்து நகர்ந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல கதையில ரெண்டு பேருமே இதை பத்தி பேசிக்கிறது இல்லை. கதை வந்து ஒரு நிறைவான ஒரு இடத்துல வந்து நிறைவடைகிற அந்த நிகழ்ச்சி வந்து அந்த அம்மாவினுடைய அந்த காதல் கதை வந்து இந்த பேருந்து பயணத்தில் நான் பார்த்த பெண்களுடைய நினைவுகளோடு அந்த கதை எனக்கு மிகவும் ஈர்த்த ஒரு கதை. எங்கேயுமே வந்து அந்த கதையில ஒரு வரைமுறை இல்லாத சொற்களோ அல்லது வர்ணனையோ எதுவுமே இல்லாம இயல்புல ஒரு கதை எப்படி இருக்கணுமோ அந்த போக்குலயே போயிட்டு இருக்குது. அம்மா மேலேயும் கோபம் இல்லை, அந்த பொண்ணு மேலேயும் நமக்கு கோபம் வர்றதில்லை. இடையில அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு, அந்த பிரிவோட துயரத்தையும் அந்த கதையில சொல்றாங்க. அப்போ ஒரு துயரம் வருகிற போது பற்றி கொள்வதற்கு ஏதாவது ஒரு இடம் தேவைப்படும். அப்படி எங்காவது தடமாறிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிற இடத்துல அப்படி இல்லாம ஒரு இயல்பான ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுமோ அந்த இயல்பான குடும்பத்தை மிக சிறப்பாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு கதை இந்த கதை. அப்புறம் இன்னொரு கதை வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியப்ப ஆச்சரியப்படுத்திய இன்னொரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் தன்னுடைய ஒரு கணவர் ரெண்டு மனைவிகளோடு இருக்கக்கூடிய ஒரு கணவரை பற்றிய கதை. அந்த முதல் மனைவி தன்னுடைய கணவன் மேல மிகவும் கோபமா இருக்கிறாங்க. அந்த இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட அந்த மனைவி மேல இன்னும் கோபமா இருக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் சொன்ன மாதிரி அந்த ஏதோ ஒரு தன்மை இருக்குங்காட்டி தான் நம்மளை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிற. அப்படி அந்த மகன் மகள் கதாபாத்திரம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்போ அம்மா கோவப்பட்டுட்டே இருக்கிறதுனாலதான் அப்பா வந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்கிற கதாபாத்திரம் இப்ப வந்து அந்த கணவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. செய்தி வருகிற போது பெரிய தாக்கம் ஏற்படுறதில்ல முதல் மனைவி, ஏன்னா ஏற்கனவே கோபமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சமயத்து தன்னுடைய மகன்கிட்ட என்ன சொல்ற அப்படின்னா, நாம போய் அங்க குணமா பேசினாலோ கொஞ்சம் இடம் கொடுக்குற மாதிரி பேசினாலோ நம்ம கிட்ட வந்து ஒட்டிக்குவாங்க, செல்வத்தை எல்லாம் வாங்கிக்குவாங்க, சொத்தை எழுதி வாங்கிடுவா அப்படி. அதனால நீ பேசும்போது ரொம்ப கண்டிப்போட தான் பேசணும் அப்படின்னு ஒரு கட்டளை போடுற. அப்படி அங்க போய் பார்க்கும்போது முதல் முறையே பார்க்கும்போது இரண்டாவது மனைவியுடைய மகள், அந்த மகளுடைய அழகும் அவங்களுடைய பண்பும் பாசம் வந்து தங்க அந்த தம்பிகளுக்கு வந்து ஈர்த்து போயிருது. கதையினுடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் கோவப்படணுமோ அப்படி கோவப்படாம தன்னுடைய இரண்டாவது சித்தியினுடைய மகள், அந்த மகள் மேல இருக்கிற அந்த அன்பும் அவங்க மேல இருக்கிற பிரியும் வந்து தன்னுடைய இரண்டாவது சித்தி மேல கோவப்படாம பிரிஞ்சு எதுவுமே சொல்லாம வந்துடுறாங்க. அம்மா கோவப்படுறாங்க. அம்மாவுடைய கோபத்தை வந்து மகன் பொறுத்துக்கிறான். மறுபடியும் என்ன நினைக்கிறான்னா, அந்த தங்கச்சியை வந்து நம்ம கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல அந்த கதை வந்து மிக உயரமான ஒரு இடத்துக்கு போயிருது. இப்படி சங்கரநாராயணனுடைய கதைகள் வந்து மிக அற்புதமா ஆழமா இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. நேரம் கருதி குறிப்பிட்ட ரெண்டு கதைகளை எனக்கு பிடித்தமான கதைகளை சொல்லியிருக்கிறேன். அதுல நீங்க படிக்கும்போது அந்த கதையினுடைய சுவை என்ன அப்படிங்கிறது தெரியும். அடுத்த வந்து மயிலஞ்சி சின்னப்பா சின்னப்பனுடைய கதை. இவருடைய கதை ஏன் பிடிச்சது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐந்து கருத்துக்கள் நான் வச்சிருக்கிறேன், நீங்க கவனிங்க. இதுவெல்லாம் எழுத்தாகுமா, இதையெல்லாமா போய் எழுதுவாரு அப்படின்னு சொல்ற மாதிரியான இடத்துல அதை சிறந்த எழுத்தாக மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த சிறுகதையினுடைய பலம் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுமையான ஒரு நடை. எல்லா சிறுகதைகளுமே இப்ப இருக்கிற சிறுகதைகளை விட மிகச்சிறந்த ஒரு நடையில நம்ம வாசகர்களை வந்து மிக எளிமையாக ஈர்த்து கொள்ள வகையில அந்த ஒரு புதுமையான நடையில இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல கதைகள் வாசிப்பதற்கு வந்து ரொம்ப தடையா இருக்கும். அப்படி வாசிப்பதற்கு தடையே இல்லாம ஒரு எளிமையான ஒரு ஓட்டத்துல மிக சிறப்பான ஒரு நடையோட அந்த கதைகள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கதையும் ஏறக்குறைய முப்பது பக்கம் இருபத்தி ஐந்து பக்கம் இருக்கக்கூடிய கதைகள். எல்லா கதைகளுமே சிறப்பான விரிவான ஒரு விவரணை. ஒரு சிறுகதைக்கு எது பலம் அப்படின்னா, நீ கதை எங்கே நடக்குதோ அந்த கதையை நடக்கக்கூடிய இடத்த நம்பகத்தன்மையோட காட்டுறது, அது சிறுகதையினுடைய பலம். அப்படியே இவர் சின்னப்பன் வந்து அந்த கதை எங்கே நடக்குதோ அந்த கதை நடக்கக்கூடிய இடத்த விரிவாக விவரணை கொடுக்கறது மூலமா இந்த கதை இப்படிதான் நடந்திருக்கும், இது கற்பனை அல்ல அப்படிங்கிறதுக்கு உறுதிப்படுகிற மாதிரி விரிவான விவரணை கொடுத்திருக்காரு. நான்கு செய்திகள். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா இப்ப எழுத வரக்கூடிய எழுத்தாளர்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி களமாக இந்த புத்தகம் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? இந்த ஐந்து செய்திகளை சொன்ன ஒண்ணு, இதுவெல்லாம் எழுத்தாகுமா அப்படிங்கிறது. அடுத்து புதுமையான நடை, வாசிப்பதற்கு எந்த தடையுமே இல்லாத ஓட்டம், விரிவான விவரணை, இளம் படைப்பாளருக்கான சிறந்த வழிகாட்டி. இந்த ஐந்து கருத்துகளுக்கும் ஏதாவது இந்த தொகுப்புல ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கதை வந்து ஐபில் அப்படின்னு ஒரு தலைப்பு. இந்த ஐபில் அப்படிங்கிற தலைப்பு முதல்ல எனக்கு புரியல. கதையினுடைய த கதைக்குள்ள போக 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 மனசுக்குள்ள ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. பதட்டமான பிற்பாடு இந்த தலைப்பை யாருக்கிட்ட கேட்கலாம், இது யாராவது கேட்டா நம்மளை பத்தி என்ன நினைச்சுக்குவாங்களோ, இது ஆண்களுக்கு வந்து தெரியாது, பெண்கள் கிட்ட நம்ம கேட்டோம்னா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைவோடையே அந்த கதையை நான் படிச்சுட்டு மறுபடியும் கடைசியா இந்த கதையினுடைய இது வந்து அப்புறம் கடைசியா நினைவுக்கு வந்தது. எல்லாத்துக்குமே கூகுள் ஒன்று இருக்கும்போது நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லைன்ட்டு அந்த I will அப்படிங்கிற அந்த தலைப்பு உள்ள போய் தேடும் போது தான் அந்த பெண்ணுடைய மன ஓட்டம் வந்து எவ்வளவு ஒரு துக்ககரமா துயரமா இருந்தது அப்படின்னு தெரிஞ்சது. இந்த கதை வந்து வாசிக்கும் போது ரெண்டு செய்திகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணு, ஒரு ஆண் படிக்கின்ற பொழுது ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த இடத்துல இப்படிப்பட்ட துயரத்தை கொடுத்துடக்கூடாது. எவ்வளவுதான் அறிவியல் முன்னேற்றம் அல்லது வந்து தொழில்மயமாக்கல் அல்லது விரிவான முன்னேற்றம் வளர்ச்சி எவ்வளவுதான் பேசிட்டு இருந்தா கூட ஒரு ஆணாக இருக்கக்கூடிய வந்து இன்னொரு பெண்ணுக்கு எப்படிப்பட்ட சிக்கலை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல அந்த கதையை நம்ம வந்து பொருத்தி பார்க்கலாம். அது ஒரு பாடமும் கூட. இன்னொரு கதை பக்கம் பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் அப்படிங்கிற பேர்ல ஒரு பெண் வந்து எந்த இடத்த இன்னொருத்தருக்கு கொடுத்துடக்கூடாது, அதுக்கப்புறம் அவங்களோட என்ன மன அவஸ்தைப்படுகிறாங்க, அந்த ஒவ்வொரு கடையா ஏறி ஏறி இறங்கும் போது நமக்கே வந்து இந்த பொருள் கிடைச்சிட்டா பரவாயில்லையே அப்படிங்கிற இடத்துல அந்த கதை நகருது. எந்த இடத்துலையுமே அந்த பெண் மேல வந்து நம்ம கோபம் வர்றதில்லை. சரி, இயல்பா ஒரு விஷயம் நடந்துருது, இது தீர்வு என்ன, இவங்க எப்படி இதை தப்பிச்சு வருவாங்க. அதுல ஒரு இடத்துல வந்து உதவி கேட்கறாங்க. உதவி கேட்கறத பார்த்து ஒரு ஆண் நண்பர்கிட்ட கேட்கிற அப்படி அந்த பெண் அவன் வந்து என்ன செய்யறான்னா, இதுக்கு தான் நான் எச்சரிக்கையா இருக்க சொன்னா நிறைய அறிவுரை சொல்றான். அதுக்கப்புறம் சரி நான் பார்க்கிற அந்த பொருளை வாங்கி தர்றாங்கிறான். அப்புறம் அது இந்தியாவோட தடை செஞ்சாச்சுன்னு சொல்றாங்க. இப்படி அந்த கதையினுடைய வேகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதட்டத்துக்கு உள்ளாக்கி அந்த கதை வந்து ஒரு பாடமாக இருக்கக்கூடிய கதையை தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிறதுனால இந்த நுட்பமான கருத்துக்களை வந்து அவரால் எடுத்து எழுத முடிஞ்சிருக்கு. இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா ஆதிரின்னு ஒரு கதை, பெண் குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை, அது நியாயம் கிடைச்சதா அப்படிங்கிறத நீங்க புத்தகத்தை வாங்கி நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். இன்னொரு கதை வந்து அயல் சமரங்கம், அவர் சொன்ன மாதிரி கதை. ரெண்டு வெவ்வேறு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே இடத்துல சந்திக்கும் போது எந்த மாதிரியான ஈகோ ப்ராப்ளம் வரும், என்ன மாதிரி பிரச்சனை சந்திப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு நல்ல கதை. அது இருக்கிற ஒவ்வொரு கதையும் வேறு வேறு தளத்துல மிக சிறப்பாக எழுதப்பட்ட கதைகள். எல்லோரும் அவசியம் படிக்கணும். ரெண்டு பேருடைய சிறுகதைகளுமே மிக சிறப்பான கதைகள். இப்போ ஒரு நவீன கவிதைக்கும் சாதாரண ஒரு கவிதைக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிதை அப்படிங்கிறது நீங்க எல்லாருமே எழுத முடியும். ஒரு இப்போ வியர்வையெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறோன்னா அதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக எழுதிட முடியும். ஆனால் நவீன கவிதை அப்படின்னு என்ன பொருள் அப்படின்னா, நம்மளுடைய பிரச்சனையை நாம மட்டும்தான் எழுத முடியும். அது நம்முடைய வெளிப்பாட்டில் தான் அது இருக்கும். அந்த கவிதையை படிக்கும்போது தெரிஞ்சுக்கலாம் இது கவிஞனுடைய அனுபவமா அல்லது வேறு யாராவது கேட்டு அல்லது எங்காவது படிச்சுட்டு அதை பார்த்து எழுதுனதா அல்லது தாக்கத்தில் எழுதுனதா அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸ்டாலின் சரவணனை பொறுத்தளவுக்கு அந்த அவருடைய ரெண்டு தொகுப்புலையுமே இருக்கக்கூடிய எல்லா கவிதையிலுமே எந்த இடத்துலையுமே தன்னுடைய தனித்தன்மையை இழக்காம அவருடைய சொந்த அனுபவத்தில் எழுதின கவிதைகளாக தான் அதை நான் பார்க்கிறேன். ஒரு நல்ல நவீன கவிதை எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு மாதிரியா புரியும், எனக்கு வேறு மாதிரியா புரியும். ஒவ்வொரு இடத்துலையும் வேறு வேறு இடங்களில் உங்களை பயணப்பட வைக்கும். அப்படியான நிறைய கவிதைகள் வந்து அந்த தொகுப்புல இருக்கு, ரெண்டு தொகுப்புலையுமே இருக்கு. ஒரே ஒரு கவிதை வந்து இப்போதைக்கு நான் உங்களுக்கு வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கவிதையை எழுதிட்டு வந்தோடனே ரெண்டு பேரும் கவிதை வாசிக்கிறதுக்கு எடுத்தாங்க. அப்பவே நினைச்சு நம்ம கவிதை எழுதி வாசிச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சா அப்படி இல்லாம ஒரு நல்ல கவிதை, இப்ப சூழலுக்கு பொருத்தமான ஒரு கவிதை. தலைப்பு வந்து கோடையை விழுங்குதல். இப்ப நீங்க கோடையை விழுங்குதல்னு தலைப்பு எடுத்துட்டீங்கன்னா இப்ப இருக்கிற நேரடியாக நம்ம வியர்வையில் இருக்கிற கோடை விழுங்குறதா இல்ல வாழ்க்கையில் இருக்கிற கோடை விழுங்குறதா அப்படின்னு ரெண்டு தளத்துல உங்களால பயணம் செய்ய முடியும். எழுத்தாளராக ஒரு பயணம் செய்ய முடியும், வாசகனாக வந்து அது ஒரு பயணம் செய்ய முடியும். இப்ப கவிதைக்குள்ள நான் போறேன். கொஞ்சம் நவீன கவிதையா இருக்கு, கொஞ்சம் நீங்க கூடவே பயணம் செஞ்சாதான் அந்த கவிதையை உள்வாங்கிக்க முடியும். ஏன்னா கைதட்டல் வாங்குற கவிதை என்பது வேறு, நவீன கவிதைக்குள்ள பயணம் செய்வது என்பது வேறு. இருளில் நடக்கும் சிறுமியாக மிக கவனமாய் அடியெடுத்து நகரக்கூடிய காலம். வேனல் தாங்காமல் நீர் தேடி நொண்டுகிறது. துணிகளை கிழித்தெறிந்து தெருவில் ஓடும் காலத்தை கையில் கால் சிராயுடன் துரத்துகிறாள் தாயொருத்தி. இப்ப ரெண்டு இடம் சொல்றாங்க. இதுல ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார், நொண்டுகிறது அப்படின்னு பயன்படுத்துகிறார். இப்ப இந்த கவிதையினுடைய வார்த்தையை எப்படி அந்த கவிதையை உயர்த்துகிறது அப்படிங்கிறது. இந்த இடத்துல நீர் தேடி ஓடுகிறது, நீர் தேடி நடக்கிறது, அப்ப நீர் தேடி பயணிக்கிறது அப்படி எல்லாம் எழுதியிருந்தா அது மிக எளிய ஒரு சின்ன அனுபவத்தை சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா நீர் தேடி நொண்டுகிறது அப்படின்னு சொல்லும்போது நீண்ட தூரத்துலதான் தண்ணீர் இருக்குது, அந்த தண்ணீரை தேடி பயணிக்க வேண்டுமானால் மெதுவாக தான் பயணம் செய்ய முடியுங்கிறத அந்த ஒரே ஒரு வார்த்தையில அந்த கவிதையினுடைய தளத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தெருவில் ஓடும் காலத்தை நம்ம எல்லாரும் கடிகாரத்தை பார்த்துட்டே இருக்கிறோம், காலண்டரை பார்த்துட்டே இருக்கிறோம், எல்லாம் இப்பதான் வந்த மாதிரி இருக்கு, சென்ற ஆண்டு இப்பதான் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்த மாதிரி இருக்குங்கிறோம். அப்ப தெருவில் வந்து காலம் ஓடுது அப்படிங்கிறாரு. தெருவில் ஓடும் காலத்தை கையில் கால் சராயுடன் துரத்துகிறாள் தாய் ஒருத்தி. காலத்தை ஏன் தாய் துரத்தணும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கலாம். வியர்வை பூக்க தொடங்கி நனைந்து உழன்று கொண்டிருப்பவன் மன்றாடுகிறான். என்ன சொல்லி, இங்கதான் அந்த கவிதையினுடைய உச்சம் வருது. இந்த நகரத்தின் உயரத்தில் இருக்கும் கல்நார் வேயப்பட்ட பத்திற்கு ஆறு அறையை குளமாக்கி அதில் நீந்தும் சிறு புழுவாக்கு கோடையே. இந்த வரியை மறுபடியும் நான் ஒரு முறை படிக்கிறேன். இந்த நகரத்தின் உயரத்தில் இருக்கும் கல்நார் வேயப்பட்ட பத்திற்கு ஆறு அறையை குளமாக்கி அதில் நீந்தும் சிறு புழுவாக்கி கோடையே, புழுவாக்கு கோடையே, நீ வறுத்து தின்னும் வாதைக்கு மீனின் ஒரு விழுங்கில் சுகப்படுவேன் அப்படிங்கிறார். இப்ப நம்மளை எல்லாரும் ஒரு சமயத்துல எல்லாரும் இப்ப தண்ணி தொட்டிக்குள்ள நம்மளை தூக்கி போட்டாங்கன்னா மகிழ்ச்சியா உட்கார்ந்துருப்போம். அப்படியான காலத்துலதான் இருக்கிறோம். பேருந்துல வர முடியாது, ரோட்ல நடக்க முடியாது, அவ்வளவு வியர்வை கொட்டுகிற கோடை காலத்துல இருக்கிறோம். அதுக்கான காரணம் வந்து எல்லா இடங்களையும் மரங்களை வெட்டிட்டோம், சூழலை கெடுத்துட்டோம். இப்ப இந்த கவிதையை வந்து நீங்க சூழலியலுக்குள்ள பொருத்தி போக முடியும், வாழ்வியலுக்குள்ள போ புகுந்த முடியும், நம்மளிருந்து பறிக்கப்பட்ட செல்வங்களை பத்தி புரிஞ்சிக்க முடியும். இப்படி பல்வேறு தளங்கள்ல நகரக்கூடிய ஒரு கவிதையை அதை நம்ம பார்க்கிறோம்.
அடுத்து சொல்றாரு, உச்சந்தலைக்கு மேல் மணி ஒளிர்கிறது, பனிரெண்டு முறை கடிகாரத்தில் பகலின் கதகதவென ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க. அடிக்கடி காரி உமிழும் நோயுற்ற கிழவனின் எச்சில் குவளை காய்ந்து கிடக்கிறது. கனன்றிருக்கும் படுக்கையிலிருந்து நிமிர்பவன் முதுகை ஈர துவாலையால் அரக்கியபடி தன்னை நொந்து வெக்கையை ஏசுகிறான். ஒரு மிடறி எச்சிலூறும் கணத்தில் அமைதி அடைந்து ஒட்டகம் போல் நீர் அறையில் தேக்கிக் கொண்டு ஒவ்வொரு மிடரையும் முன்வைக்கிறான். வாளேந்தி வரும் வேநீர் காலத்திற்கு எதிராக. நாம வந்து இந்த வேநீர் காலத்திற்கு எதிராக வாளேந்துதல் என்றால் என்ன? இப்ப அவர் வந்து சொல்லல, ஒவ்வொரு வீட்டுக்கு மரம் நடுங்கன்னு சொல்லல, வெட்ட போற மரங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லல, பெரிய பிரச்சாரமெல்லாம் அவர் ஒன்றும் செய்யல. ஆனா ஒரு நவீன கவிதைக்குள்ள இத்தனை விஷயங்களையும் ஒரே நாலு வரிக்குள்ள சொல்றாரு. ஒவ்வொரு மிடரையும் முன்வைக்கிறான்னு சொல்லிட்டு வாளேந்தி வரும் வேநீர் காலத்திற்கு எதிராக நீங்கள் ஒரு வாளை ஏந்துங்கள் என்று ஒரு நவீன கவிதையுடைய உச்சத்துல இது மாதிரி நிறைய கவிதைகள் இருக்கு. நேரம் நேரம் கருதி அந்த ஒரு கவிதையோடு முடிச்சுக்கிறேன். கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதற்கு இலக்கணமாக இவருடைய கவிதைகள் இருக்கிறது. அடுத்ததாக நம்முடைய வாசக பெருமக்கள், நூலகம் இருவரை பத்தி நம்ம பேசாம இந்த கூட்டம் நிறைவு பெறாது. எல்லா ஊர்களையும் நூலகம் வச்சிருக்கிறாங்க. ஆனா எந்த ஊர் நூலகத்துக்கு எல்லாரும் போறாங்க அப்படிங்கிறதான் சந்தேகமா இருக்கு. நாங்களும் தொடர்ந்து நம்ம பொள்ளாச்சி இலக்கிய வட்டம், புன்னகை இலக்கிய அமைப்பு போன்ற அமைப்புகள் கிராமப்புறங்கள் இருக்கிற மாணவர்களை வந்து எப்படியாவது நூலகங்களை கொண்டு வந்துடணும் அப்படின்னு பெரும்பாடுபடுறோம். எத்தனையோ தோல்விகளை சந்திக்கிறோம். ஆனாலும் கூட நம்முடைய நூலகர் அத்தனை தோல்வியிலும் சந்திச்சிருப்பாரு. இத்தனையும் கடந்து இடைவிடாமல் அவர் நூலக பணிகளை செய்கிறார் என்பது உங்களுடைய விருது வாங்குகிற போது கைதட்ட மறந்திருந்தால் கூட இந்த நூலகருக்கு இப்பொழுது நீங்கள் உரத்து கைதட்டுங்கள். இருக்கின்ற பணிகளிலேயே மிகச்சிறந்த பணி யாரையேனும் ஒருவரை ஒரு புத்தகத்தை வாசிக்க வைப்பதுதான் என்பது என்னுடைய எண்ணம். அது உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இரண்டாவது ஒருத்தர் இருக்கிறாங்க, நம்ம நிறைய நூல்களை எழுதிடுவோம். ஒரு ஒரு ஆறு மாசம் எழுதி முடிச்சோடனே யார்கிட்டயோ கொண்டு போய் காட்டுவோம், உடனே புத்தகம் போட்டலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இதையெல்லாம் யார் வாசிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு தான் தொடர் வாசகர்களாக இங்க விருது பெற்றிருக்கிற தொடர் வாசகர்களை நாம் கொண்டாடியே தீர வேண்டும். இவர்கள் வாசகர்கள் இல்லை என்றால் எழுதுகிற எழுத்துக்கு எந்த விதத்திலும் அர்த்தம் கிடையாது. ஆக அவர்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். ஏனென்றால் நேரடியாக நான் களத்தில் பார்க்கிற சில நிகழ்வுகளில் ஒன்று, எழுத படிக்க தெரியாத ஒரு தலைமுறையை உருவாக்கி கொண்டிருக்கிற சூழலில் புதிய வாசகர்களை கண்டடைவதும் வாசகர்களிடம் புத்தகங்களை கொண்டு சேர்ப்பதும் மிக மிக முக்கியமானது. அதில் ஒன்று, இன்று உலக புத்தக தினம். வீடுதோறும் ஒரு நூலகத்தை அமையுங்கள். உங்களுடைய அலைபேசி பேசுவதற்கு பதிலாக உங்கள் வீடுகளில் இருக்கிற நூலகங்கள் பேசும்போது, நூல்கள் பேசும்போது அடுத்த தலைமுறையில் வளர்கின்ற குழந்தைகள் நிச்சயமாக அலைபேசியை துறந்துவிட்டு புத்தகங்களோடு உறவாடுவார்கள். அம்மா என்னவோ படித்துக் கொண்டிருக்கிறார், அப்பா என்னவோ படித்துக் கொண்டிருக்கிறார், நாமும் அந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பார்களே தவிர, அம்மா ரீல்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறார், அப்பா வந்து விளையாடி கொண்டிருக்கிறார், நாமும் அது செல்வ அந்த அலைபேசிக்கே போய்விடலாம் என்று ஒரு குழந்தை பயணப்படுகிறது என்றால் வீட்டிலே நூலகம் இல்லை என்று பொருள். ஆக இல்லந்தோறும் ஒரு நூலகம் என்கிற கனவை நினைவாக்குங்கள். இது உலக புத்தக தினத்திற்கான செய்தியாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நீங்கள் குடியிருக்கின்ற பகுதியில் குறைந்தபட்சம் உங்கள் வீதியில் ஒரு நூலகத்தை அமையுங்கள். குறைந்தபட்சம் ஒரு பத்து குழந்தைகள் அதை படித்தால் கூட போதும். அவர்கள் எதிர்காலத்தில் நல்ல வாசகர்களாக, நல்ல மனிதர்களாக மாறுவார்கள். நல்ல மனிதர்களை நல்ல வாசகர்கள் மூலமாக உருவாக்கி கொண்டிருக்கிற vijaya pathippagam Velayutham ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்தில் நின்று பேசுவதற்கு vijaya pathippagam தான் காரணம், அந்த புத்தகங்கள் தான் காரணம் என்று மீண்டும் ஒரு முறை கூறி கருணையுள்ள கவிதை நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நன்றியும் மகிழ்ச்சியும்.
நுணுக்கமான பார்வை கொண்ட உங்களின் வாழ்த்துரைக்கு நன்றி ஐயா.